Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோம்னா, நம்ம சப்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அவங்க ஊரில் வந்து புளிக்குழம்பு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து எப்படி செஞ்சாலும் கொல கொல கொலன்னு வருதான், நீங்கள் எப்படி செய்வீங்க அக்கா, யூடியூப்பில் இருக்குமா பாரு மெத்தடுன்னு சொன்னேன். இல்லைக்கா நீங்கள் செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம்.
வெண்டைக்காய் கார குழம்புக்கு வெண்டைக்காவை கொஞ்சம் பெரிய வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக போட்டு அரைச்சிக்கணும். ஒரு 15 பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். முழு பூண்டாகவே வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தட்டிக்குங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் நம்ம வெண்டைக்காய் கார குழம்புக்கெலாம் நல்லெண்ணெயில் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், முதல்ல வெண்டைக்காவை மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெண்டைக்காவை போட்டுடலாம். எட்டை நின்று போடுங்க, தண்ணி இருந்தால் தண்ணி தெறிக்கும். அந்த எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்பலாம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்காக மட்டும்தான் நம்ம இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். நம்ம டைரெக்டாக கூட நம்ம தாளிக்கும் போதும் போடலாம். இது வந்து செப்ரேட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம், டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும். எப்போவுமே வந்து காரக்குழம்புக்கெல்லாம் வந்து உங்கள் சில பேர் ஊரில் புளிக்குழம்பு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண காரணம் என்னென்னா, அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் அதில் இறங்கிடும் கீழே, நமக்கு நல்லாயிருக்கும். சில பேர் குழ குழன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வெண்டைக்காவை அவாய்ட் பண்ணிடுறாங்க. வெண்டைக்காவை எப்போவுமே அவாய்ட் பண்ணாதீங்க. நம்ம எலும்புடைய ஜெல்லுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது, பிரெயினுக்கும் ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளையிலலாம் சொல்லுவாங்க அம்மா, எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, வெண்டைக்காவை சாப்பிடு மேக்ஸ் போடுவே, மூளை வளரும் மூளை வளரும்னு. நாங்கள்லாம் சும்மாவே எடுத்து சாப்பிடுவோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க குழ குழன்னு இருக்குன்னு அதை தொடக்கூட மாட்டேங்கிறாங்க நிறைய வீட்டில். அந்த குழ குழப்பெல்லாம் போகணும்னா இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இங்கே பாருங்கள், அந்த குழ குழப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஃப்ரை பண்ணதை பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே கடாய் தான் வச்சுருக்கேன், மாற்றலை. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து எண்ணெய் கம்மியாகவே ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம வெண்டைக்காயிலே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கோம். அந்த எண்ணெயே நமக்கு ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஸோ இதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 12 பல்லு பூண்டு தோல் உரித்தது முழுசாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா கொஞ்சம் தட்டி போட்டுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் பூண்டு எடுத்து போட்டுருவாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். தட்டி போட்டிங்கன்னா சேர்ந்து வந்துடும். நாங்கள் பூண்டு சாப்பிடுவாங்க, அதனால் நான் முழுசாகவே போடுறேன். இது கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை வரட்டும். பூண்டு கோல்டன் ஃப்ரை வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். காரக்குழம்புக்கெல்லாம் வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா கோல்டன் ஃப்ரை வர வரையும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன், அதையும் இதில் போடுறேன். மிச்சத்தை கழுவி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அந்த தக்காளி உடைய பச்சை வாசனை, வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போன பிறகு நம்ம புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த வெண்டைக்காய் மசாலாவில் இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளியில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சலை ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். இப்போது கல்லுப்பு போட்டுக்கிறேன். காரத்துக்கு வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இதை மூடி வச்சுட்டு நம்ம கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு தெரியும். இப்போயே பார்த்தோம்னா நமக்கு தெரியாது, கூட குறைச்சலாக தெரியும். அதனால் ஒரு கொதி வந்த பிறகு நம்ம டேஸ்ட்டு பார்த்தோம்னா எது கம்மியாக இருக்கோ எது ஜாஸ்தியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம குழம்பு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த கார குழம்பெல்லாம் ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் திக்கு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடுவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம்.
நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம கொதிக்க விடுவோம். குழம்பு பாருங்கள், சும்மா தலை தலைன்னு வாசனை அப்படி வீசுது கம கமன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு புளி காரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட குறைய இருந்ததுன்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்பயே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுவான கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். குழம்பு சுண்டின பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இங்கே பாருங்கள், குழம்பு வந்து நமக்கு ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. எனக்கு இந்த பக்குவம் போதும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 கொதி வந்த பிறகு நம்ம கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான வெண்டைக்காய் கார குழம்பு ரெடி. இதில் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட தேங்காய் இல்லை, அதனால் நான் ஊற்றலை. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும், வாய்க்கு உணர்த்தியாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.